டிப்ளமோ படித்தவர்களுக்கான அபிஷியல் ஜாப் ரெக்யர்மெண்ட் என்ன என்பதை தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். பணி நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் லிமிடெட் IOCL. காலி பணியிடங்கள் நானூத்தி அறுபத்தி ஏழு. பதவி technical attendant, junior engineer assistant, junior quality control assist analyst, engineering assistant உள்பட பதவிகள். கல்வி தகுதி ஐடிஐ, டிப்ளமோ, பிஎஸ்சி படித்தவர்கள். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தேதியின்படி குறைந்தபட்ச வயது பதினெட்டு முதல் அதிகபட்ச வயது இருபத்தி ஆறு. மூன்று முதல் ஐந்து வயது வரை தளர்வு உண்டு. மாற்றுத்திறனாளிகளுக்கு பத்து முதல் பதினைந்து ஆண்டுகள் வரை வயது தளர்வு உண்டு. தேர்வு முறை கம்ப்யூட்டர் அடிப்படையிலான தேர்வு, திறன் தேர்வு, உடல் தகுதி தேர்வு. தேர்வு நடைபெறும் இடம் தமிழ்நாடு, சென்னை. விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த பணிகளுக்கான முழு விவரங்கள் அபிஷியல் வெப்சைட்டான ஐஓசிஎல் டாட் காம் என்ற விண்ணப்பத்தில் தெரிந்து கொள்ளவும்.